Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு அடுத்த மவுசி அருகே உள்ளது முனியம்பாளையம் என்ற கிராமம். இங்கு சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகிறார்கள். இப்பகுதி காவிரி கரையோரம் உள்ளதால் பெரும்பாலான மக்கள் விவசாயம் மற்றும் அது சார்ந்த பணிகளை செய்து வருகிறார்கள். இந்நிலையில் காவிரி கரையோர பகுதியில் இரண்டு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன மின் மயானம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. சுற்றிலும் நீர்நிலைகள் இருப்பதால் புதிதாக அமைக்கப்படும் மின் மயானம் அரிப்பு ஏற்பட்டு இடிந்து விழும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா தடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதோட மண் வளம் சரியில்லாமல் வண்டி போய் இடிஞ்சு விழுந்துருச்சுங்க. அந்த அந்த இதுக்கு கட்டுற கட்டுற இடத்துலையுமே பார்த்திங்கன்னா மண் வளம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. ஏன்னா அந்த இடத்த மண் பறிச்சோம்னாவே பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடி நாலு அடியில் தண்ணி வந்துடுதுங்க. அதனால அந்த அளவுக்கு அந்த பில்டிங் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காதுங்க. அதனால நாங்கள் வந்து அந்த மின்மயானம் வந்து எங்கள் இதுக்கு வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. பட் ஆனால் அவங்க ஒர்க் வந்து அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, ஏன் நிற்க நிறுத்தாமல். நாங்கள் அப்படியும் இது பண்ணால் அவங்க எங்களை வந்து மிரட்டுறாங்க.
இந்த மின்மயானம் வந்து இந்த இடத்துல வர்றதுக்காக வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கலெக்டரேட்லேயும் இந்த டிபார்ட்மெண்ட்டான பிடிஓ, கிராம சபை எல்லாத்துலேயும் வந்து நாங்கள் தனித்தனியாக ஒரு மனுவும் சரி கூட்டாகவும் மனுவை கொண்டு போய் கொடுத்துருக்குறோங்க. அந்த மனுவுக்கு இது வரைக்கும் வந்து எந்த ஒரு பதிலும் வரல. ஆனால் அந்த மனு கொடுத்ததுலேருந்து இந்த மின்மயானம் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஃபோர்ஸாக வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுற்றி ஒரு தீவு மாதிரி இருக்கிற ஒரு குடிநீர் வாரியத்துக்கிட்ட வந்து ஏன் இந்த திட்டத்தை கொண்டு வராங்கன்னு எங்களுக்கு என்னென்னு தெரியல. அதுக்கு பதில்வே வந்து சொல்லலை. ஏன் அது கட்டுறோம் கட்டல, இது எது, இதுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையாங்கிற பதில் கூட எங்களுக்கு இன்னும் வர கிடையாது. ஆனால் இதை வந்து வேலை மட்டும் வெகு விரைவாக நடந்துக்கிட்டு இருக்குது.
நீர்நிலைகளுக்கு மத்தியில் மின் மயானத்தை அமைக்கக்கூடாது என்று வலியுறுத்தி பொதுமக்கள் பல முறை மவுசி பஞ்சாயத்து அலுவலகம் மற்றும் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். இருந்தபோதும் அதிகாரிகள் இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர்.
இந்த திட்டம் வந்து இந்த ஊருக்கு தேவையில்லாத ஒரு திட்டம். பக்கத்தில் ரெண்டே கிலோமீட்டரில் இருக்குது. அடுத்தது வர்ற வழியில் பட்டா நிலத்துக்குள்ளே ஆக்கிரமிப்பு பண்ணி விவசாய அப்புறப்படுத்தி இந்த நில தடத்தை எடுக்கிறதுக்கான முயற்சி அரசு அதிகாரிகளை மேற்கொண்டு வர்றாங்க சட்டத்தை மீறி. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தடையாணையும் மீறி உள்ளே பிடிப்பேன், அரெஸ்ட் பண்ணுவேன், வாரண்டு போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருக்கிறாங்க.
விவசாய நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, மிரட்டி ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணும். அந்த நிலத்தை எடுக்காத மாதிரி பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்க உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விவசாயிகளுக்கு சொந்தமான சுமார் இருபத்தைந்து ஏக்கர் பட்டா நிலம் நீரில் மூழ்கி வருவதாகவும் இதற்கு இழப்பீடு வழங்க அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து நடைபாதை அமைத்து மின் மயானம் அமைக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஏற்கனவே நடைபாதையில் உள்ள தடுப்பு சுவர்களில் நீர் அரிப்பு ஏற்பட்டுள்ள போதிலும் அதனை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் திமுகவினர் சொந்த லாபத்திற்காக இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே இவ்விவகாரத்தில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.